ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் நம்ம ஒரு நாள் முன்னாடி நாள் சாயங்காலம்லேருந்து மறுநாள் மத்தியானம் வரைக்கும் ஆடு கோழிகளோட நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவாக பார்க்கலாம் வாங்க. இந்த ஆட்டுக்குட்டிக்கு முன்னாடி நாள் சாயங்காலம், அதாவது முந்தானேத்து சாயங்காலம்லேருந்து லூஸ் மோஷன் ஆகுது. லூஸ் மோஷன் ஆனுச்சு அப்படின்னாவே மேக்ஸிமம் ஆட்டுக்குட்டியை வந்து கவனிச்சிட்டே இருக்கணும்னு சொல்லுவார். அப்புறம் கொஞ்ச நேரம் நான் கவனிக்காமல் விட்டேன். காலையிலே இருந்துச்சு, சிரப் கொடுத்தோம். கொடுத்ததுக்கப்புறம் நாங்கள் அது கவனிக்கல பெருசாக, நல்லா இருக்கிற ஆக்டிவாக இருந்துச்சு, அதனால் நாங்கள் பார்க்காம விட்டுட்டோம். அப்புறம் மத்தியானம் நைட்டு தான் வந்து அன் உள்ள பட்டிக்கு வரும்போது பார்த்திங்கன்னா மேயாமல் இருக்கிற மாதிரி தோணுச்சு. அதனால் ஒரு அரை மணி நேரம் அதை அப்படியே பார்த்துட்டே இருந்தோம். ஒரு வாய் புல்லு கூட சாப்பிடவே இல்லை. நான் இது வந்து அரசாணிக்கான்னு நினச்சிட்டேன், அப்புறம் பார்த்தா பூசணிக்காய். இந்த இது கட்டுவாங்களே அது என்ன, ஆ இன்னும் பிஞ்செல்லாம் பிடிச்சிருக்குது. நம்ம இது என்ன பண்ணுறது இவ்வளோ பெருசா? அங்கே இன்னும் பிஞ்செல்லாம் இருக்குது. ஆட்டுக்குட்டி, ஆனால் செம்மறி ஆட்டுக்குட்டி மட்டும் உடம்பு சரியில்லை சாப்பிட்லன்னா நம்ம கண்டுபிடிக்கிறது பெரிய ரிஸ்க்கான வேலை. இது தலையை குமிஞ்சிக்கிட்டே தான் போகுதே ஒழிய சாப்பிடுதா இல்லையான்னு அது வாயை பார்த்துக்கிட்டே தான் இருந்தோம்னா தான் கண்டுபிடிக்க முடியும். ஒரு துளியும் கூட கடிக்கவே மாட்டேங்குதுடா ஒரு பில்லுமே. இது வந்து அடுத்த நாள் காலையில் ஸ்கூல் லீவு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் லேட்டு. பாப்பாவுக்கு தம்பி பொண்ணுக்கு பேர் வைக்க போகிறதுனால லேட் ஆகிடுச்சு. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு காலையில் அஞ்சு டு அஞ்சரைக்குள்ளேயே தீவனம் வச்சுருவோம். தீவனம் வச்சுட்டோம் அப்படின்னா அமைதியாக சாப்பிட்டுட்டு ஒரு எட்டு ஒன்பது ஒன்பதரை வரைக்கும், அதிகபட்சம் ஒன்பதரை மணி வரைக்கும் அளவாக உள்ளேயே படுத்துக்கும். தண்ணி குடிச்சிட்டு தீவனம் சாப்பிட்டு படுத்துக்கும். நான் எங்களை பார்த்தோன்னையும் ரொம்ப லேட் ஆகிடுச்சாமா விடிஞ்சிருச்சு அப்படின்னோடனே தார்பாயெல்லாம் பார்க்கவே இல்லை, அடித்து பிச்சுக்கிட்டு ஓடி வரக்க ஆரம்பிச்சிருச்சு. இடையில ஒரு ஒரு வாரம் தனித்தனியாக பிரித்து போட்டோம். இந்த அஞ்சாறு குட்டிகளுக்கு தனியாகவும் மீதி குட்டிகளுக்கு தனியாகவும் போட்டு பார்த்தோம். அதை அப்படி போட்டால் அது கரெக்டாக சாப்பிட மாட்டேங்குது, மிரண்டி அடிச்சுட்டு ஓடிடுது சின்ன குட்டிங்கெல்லாம். முதலே சின்ன குட்டி மிரளியாக இருக்கும். அப்புறம் அதனால் வந்து ஒன்றாவே இப்போ தீவனம் வச்சிடுறோம். ஒன்றா வச்சோம்னா கூட ஓரளவுக்கு சாப்பிடுது. தனியாக பிரித்து வச்சோம்னா அதுக்கு போட்டதை எவ்வளோ தீவனம் போட்டோமோ அதில் கொஞ்சம் தான் சாப்பிடுது, மீதி அப்படியே வச்சிருது. சரி, அதனால் இதுங்களோட சாப்பிட்டாலும் சாப்பிட்ரும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். நாங்கள் தீவனம் வந்து ரெண்டு பேரும் வைப்போம், ஆளுக்கு ஒரு பக்கம் ஷேர் பண்ணிக்குவோம். ரெண்டு ஃபீடரில் பாதி பாதி ஷேர் பண்ணி போட்டோம்னா அடித்து பிடிச்சி அவர் பக்கத்தில் தான் போவோம். அந்த அன்னைக்குன்னு பார்த்து என் பக்கத்தில் ஓடி வந்துட்டு என்னால் தீவனத்தை ஈக்குவல் பண்ணவே முடியல. வீடியோ வந்து கொஞ்சம் ஷேக்கியாக தான் இருக்கும், என்னால் கரெக்டாக எடுக்கவே முடியலங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும், தீவனம் போடுறதுக்கு வரைக்கும் என்னை என்னை பார்த்து பயந்து ஓடவே இல்லை. நான் அவ்வளோ பக்கத்தில் நின்னாலும் பயப்படாமல் நின்றுட்டே இருக்குது. அதுக்கப்புறம் நான் அங்கேயே எவ்வளோ நேரம் நின்னாலுமே என்னை பார்த்து மிரண்டுட்டு ஓடல. ஆனால் அதுகளுக்குள்ளேயே இந்த பக்கம் போய் சாப்பிட்லாமா அந்த பக்கம் போய் சாப்பிட்லாமாங்கிற அந்த சந்தேகம் இன்னும் போகிறதே இல்லை.
வெயில் காலம் வந்து இந்த ஒரு நாலு நாளாக வெயில் ஜாஸ்தியாக இருக்குது. வெயில் காலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அது ஆட்டுக்குட்டியோட நடவடிக்கையிலேயே நல்லாவே தெரியுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா காலையில் தீவனம் போட்டு ஒரு ஒன்பது மணிக்கு வெளியில் போச்சு அப்படின்னா ஒரு மணி நேரம் கூட கரெக்டாக மேயறதில்ல. பக்கத்துலேயே கொஞ்சம் தூரம் இருக்குது, ஒரு நூறு மீட்டருக்குள்ளேயே நின்று மேய்ஞ்சிட்டு திருப்பி வந்து படுத்துக்குது. இந்த டைம் ஈவினிங் ஒரு நாலு நாலரை டைமில் கூட நம்ம வெளியில் நம்மளாக வலுக்கட்டாயமாக வெளியில் அனுப்பிச்சி விட்டா தான் போகுது. அதுக்கு தீவனம் வந்து இதில் திருப்பி எக்ஸ்ட்ராவாக பண்ணணுமா இல்லை வேறு ஏதாவது தீவனத்துக்கு கூட ஆட் பண்ணி போடணுமா அப்படின்னு யோசிக்கணும். ஏன்னா பாதி தான் சாப்பிடுது, அப்புறம் குட்டி ரொம்ப இளைச்சி போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்ருக்கோம். வேறு ஏதாவது ஆட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்படியே விட்டோம் அப்படின்னா குட்டிங்க நல்லா இளைச்சி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வயிறெல்லாம் ரொடக்குன்னு ஆயிடுது. ஒரு பத்து இருபது குட்டிக்கும் பார்த்திங்கன்னா நல்லா வாய் கடிச்சு நல்லா சூப்பராக சாப்பிட்டுக்குது. மீதி குட்டிங்கெல்லாம் வந்து அவ்வளோவா தீவனமே நல்லா கூட எடுக்காது. அதுகளெல்லாம் ரொம்ப கஷ்டம் தேத்துறது. இப்போதான்டா போயிட்டு வந்தேன், காலையில் தானே போனேன்.
சரி சரி.
இல்லை காலையில் தான் போனேன், அதுக்குள்ளே வேறு என்னமோ நாலு நாள் கழிச்சு போயிட்டு வந்தாப்புல. எப்பவும் போல் தீவனம் வச்சுட்டு அடைச்சி வச்சுட்டு போயிட்டோம். அம்மா இருந்தாங்க, நாங்கள் ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வர வரைக்கும் ஆட்டுக்குட்டி பார்த்துக்கறக்காக. அப்புறம் ஆட்டுக்குட்டி வந்து இந்த பட்டியெல்லாம் படலெல்லாம் கீழே தள்ளி விட்டுருச்சு. அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு அந்த உடம்பு சரியில்லாத குட்டி எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலான்னு வந்திருந்தேன். ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் ஆகியுமே அந்த குட்டிக்கு இன்னும் சரியாகலை அப்படின்னு சொல்லிட்டு குறைஞ்சது மூணு தடவை கொடுப்போம். காலையில், நைட்டு, அடுத்தது ஒரு மூணு நேரம் கொடுத்தோம் அப்படின்னா சரியாயிரும். இன்றைக்கி கூட பார்த்திங்கன்னா அஞ்சு நேரம் ஆயிடுச்சு. இடையில வந்து அந்த குட்டிக்கு செரிமானம் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு லிவர் டானிக்கும் கொடுத்தோம் ஒரு அஞ்சு எம்எல். அப்படி இருந்தாலுமே சரியாகவே இல்லை. அப்புறம் ஒரு நாலு மணி ஆயிடுச்சு அப்படிங்கும்போது வெளியில் விரட்டி விட்டால் வெளியில் போய் எப்படி மேயுதுன்னு நீங்களே தெரியும் உங்களுக்கு. போய் அங்கங்கே அங்கங்கே ஒன்று ஒன்று நின்றுட்டுருக்குது. ஃபங்க்ஷனுக்கு போயிட்டோம் அப்படிங்கிறதுனால வந்து ஆட்டம்பளுக்கு எல்லாம் சுத்தமாக கூட்டவே இல்லை, அப்படியே பட்டி கசகசன்னு கிடந்துச்சு. அப்புறம் சரி வெளியில் போனதுக்கப்புறம் கூட்டிக்கலாம் அப்படின்னா வெளியிலே போக மாட்டேன், எனக்கு வெயில் அடிக்குது அப்படின்னு ஒரே அடம் பிடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. சரி மறுபடியும் கொஞ்ச நேரம் கழித்து வந்து வெளியில் மேயருக்கு அனுப்பிச்சி விட்டுட்டு அப்புறமா கூட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அப்புறம் அந்த வை லூஸ் மோஷன் ஆன குட்டி பார்த்திங்கன்னா இன்னுமே ரொம்ப டல்லாயிடுச்சு. அதுக்கு மட்டும் ஆயிருந்தால் இவ்வளோ ஆயிருக்காது. மற்ற குட்டிங்களோட தலை உடம்புலலாம் அந்த சாணி அப்பிக்கிற அளவுக்கு இருந்துச்சு. சரி வேறு ஏதாச்சும் குட்டிக்கு லூஸ் மோஷன் ஆயிருக்கா, இன்னும் இருக்கா, எக்ஸ்ட்ரா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நானும் சுற்றி சுற்றி வந்து தேடினேன். ஒரு குட்டி தவிர்த்து வேறு எந்த குட்டிக்கும் ஆகலை. அதுவுமே இன்றைக்கி கூட மூணாவது நாள் ஆயிடுச்சு, இன்னும் சரியாகவே இல்லை. இப்போ கூட மருந்து ஊற்றி விட்டு தான் வந்து மேய்ச்சலுக்கு அனுப்பிச்சி விட்டோம். ஒரு சகோதரர் சொல்லியிருந்தாங்க, குட்டிங்களுக்கெல்லாம் குளிச்சு விட்டுட்டு சளி மருந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து வேறு மருந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
குளிச்சு விட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. சொல்லப்போனால் அதுவும் கொஞ்சம் கரெக்ட் தான். ஏன்னா அங்கேருந்து வந்ததுக்கு ரொம்ப குட்டியெல்லாம் கலர் மாறிடுச்சு, மண்ணுக்குள்ளேயும் அதுலேயும் தவண்டுட்டு ரொம்ப கசகசன்னு இருக்குது. குளிச்சு விட்டா பார்க்குறக்கு குட்டி நல்லா நெகு நெகுன்னு நீட்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்புறம் ஒரு வழியாக செக் பண்ணி பார்த்துட்டு எல்லாம் அனுப்பிச்சி விட்டுட்டு கட்டுத்தரையெல்லாம் கூட்டுறக்க ஆரம்பிச்சிட்டோம். அந்த குழி பார்த்திங்கன்னா போன பேட்ச் அப்போது குழி பண்ணினது. குழி பண்ணி நிறச்சிருந்தோம். டெய்லியும் கூட்டி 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 அந்த குழி எக்ஸ்ட்ரா குழி தான் ஆகிட்டுருக்கே ஒழிஞ்சு மேடான மாதிரி தெரியல. ஒரு வழியாக எல்லாம் சுத்தமாக கூட்டி முடிச்சுட்டு வலிச்சும் வச்சாச்சு. வலிச்சு வைக்கிறதுக்குள்ளே கோழி நாலு தடவை பறிச்சு விட்டுருச்சு. அதனால் பக்கெட்டில் எடுத்து கொட்டி வச்சிட்டேன். இந்த வேலையை முடிச்சுட்டு அப்படியே வந்து தோட்டத்தில் தேங்காய் எடுத்துகிட்டு இருந்தாங்க. டீ கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போயிட்டு இருந்தேன். அப்போது பார்த்திங்கன்னா நாய்க்குட்டி கூட அந்த கோழி சாவல் எல்லாம் வந்து படுத்துருந்துச்சி. இதெல்லாம் தான் அந்த மாடி கோழி குஞ்சுன்னு சொல்லுவேன். ஒரு எட்டு இருக்கும் அதெல்லாம். இந்த நாய்க்குட்டிக்கு ஆடு மட்டும்தான் ஆகாது, ஆனால் கோழி எல்லாம் ஃப்ரெண்ட்ஸு. எவ்வளோ அழகாக படுத்துட்டு இருந்துச்சு. போய் அவங்களுக்கு காஃபி ஊற்றி கொடுத்துட்டு கொஞ்சம் நேரம் நானும் தேங்காயெல்லாம் எடுத்து போட்டுட்டு நான் போனேன் அப்படின்னா இவன் வந்து இந்த புலிக்குட்டி வந்து என் பின்னாடியே வந்துடுவான். அது வரைக்கும் வீட்டில் தான் இருப்பான். நான் எங்கேயாவது வீட்டை விட்டு கிளம்பிட்டேன் அப்படின்னா என்னோட சேர்ந்து அவனும் வந்துடுவான். இந்த சைடு ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா நம்ம வந்து காய்கறி பந்தல் போட்டிருந்தோம். அப்புறம் அதெல்லாம் முடியாத பட்சத்தில் தான் நம்ம ஃபுல்லாகவே தென்னை மரமாக வச்சு விட்டுட்டோங்க.